நம்ம யாரெல்லாம் ஜோக்கர்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் ஒரு நாள் ஹீரோ ஆயிடுறாங்க. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னா Gp முத்து அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். கடந்த ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி தான் நிறைய நியூஸ் போயிட்டுருக்கு. Gp முத்தை நமக்கு எப்படி தெரியும்? அவரை வந்து டிக்டாக்ல பார்த்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபன்னியாக பேசுகிற மாதிரி பேசி கொஞ்சம் பிக்கப் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்புக்குள்ளே வந்தார். யூடியூப்புக்கு அப்புறம் வந்து பிக் பாஸ் போனார். பிக் பாஸ் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வைரலாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை நமக்கு தெரியும். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். என்னென்னா, ஒரு தெருவை காணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஒரு தெருவையே காணோம், என்ன எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து தெருவெல்லாம் இங்கே தான் இருக்குது, நாங்கள் தெருவு எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களே வந்து பார்த்திங்கன்னா Gp முத்துக்கு எதிராக வந்து கோஷமிட்டாங்க. வெளியே போ வெளியே போ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சண்டையெல்லாம் போட்டாங்க. பட்டு கடைசியாக வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, Gp முத்து சொன்ன மாதிரி அவரோட அந்த தெரு, அதாவது கீழே தெரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவை வந்து பார்த்திங்கன்னா மீட்டமைக்கிற பணியில் வந்து இப்போ ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து நிறையா கோயில் கட்டுறதா இருக்கட்டும், குறுக்க வந்து சாலைகள் போடுறதா இருக்கட்டும், இல்லை கட்டடங்கள் எழுப்புறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்குள்ளேயே வந்து நிறையா பாகுபாடு பார்த்து அந்த கிராமமே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடுப்பாகி Gp முத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து இதை வந்து பெரிய ஆர்குமெண்ட்டாக கொண்டு போனாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீ வெளியே போ, Gp முத்து ஒழிக அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பதிலுக்கு Gp முத்து அவர்களும் தன்னைத்தானே ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். கடைசியாக பார்த்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா Gp முத்து அவர்களுக்கு வந்து சரியான நீதி கிடச்சதுன்னு தான் சொல்லணும். அவர் சொன்ன மாதிரியே கரெக்டான அளவீடு எடுத்து அவரோட கிராமத்துக்கு என்ன ஒதுக்கப்பட்டிருக்கோ, அளவீடு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடத்த வந்து கிளியர் பண்ணி தரதா வந்து போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அவர்கிட்ட சரியான ப்ரூஃப் இருந்ததுனால மட்டும்தான் இந்த விஷயம் பாசிபிலிட்டி ஆச்சு. அவர் வந்து எல்லா ப்ரூஃபையும் கையில் வச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக ஒரு ஆளாக நின்று இதை பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு ஊரே ஒருத்தர் எதுக்குது அப்படின்னா இதை யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வயித்தெரிச்சல், கடுப்பு இது எல்லாமே இருக்கும். நான் நிறையா பேட்டியில் கூட பார்த்துருந்தேன், அந்த ஊர் மக்களே வந்து பார்த்திங்கன்னா அவனால் தான் எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனை இருக்கிறவன் அந்த ஒரு தெருவு காணோன்னு சொல்லிட்டு அவன் பிரச்சனையாக பண்ண போகிறான்? கண்டிப்பாக கிடையாது. அது வந்து அவனுக்கு வந்து அந்த கிராமம் தேவை, அந்த இடம் தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்காக மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்களுக்காக கூட பேசியிருக்கலாம். பட் அது புரியாமல் யாரோ உசுப்பேத்தி விட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா தையா தக்கான்னு குதித்து வந்து இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா Gp முத்து அவர்கள் வந்து இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றார். நம்ம வந்து யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து சும்மா ஜோக்கர் காமெடி அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ இப்போ ஒரு ஜோக்கர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோவாக நின்றுட்டுருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரே மாதிரி ட்ராவல் பண்ண போகிறதில்ல. கண்டிப்பாக எல்லாத்தோட லைஃப்பும் ஒரு நாள் மாறும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாள் ஹீரோவாக மாறுவீங்க. உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஜோக்கராக இருந்து ஹீரோவாக வந்து எத்தனை பேர் மாறியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.